எளிதில் எவராலும் வீழ்த்த முடியாத சூரனான ராவணனை கொல்ல இறைவனான விஷ்ணுவே மனித ரூபம் கொண்டு ஸ்ரீராமராக அவதாரம் எடுத்தார். ராமனுடன் பல நாட்கள் போரிட்டு இறுதியாக ராம பாணத்தால் சாய்ந்த ராவணன் தன்னுடைய இறுதி நொடியில் இருக்கும் போது ராமன் லக்ஷ்மணனை அழைத்து ராவணனிடம் சென்று வாழ்க்கை ரகசியங்களை கற்றுக்கொண்டு வரும்படி பணித்தார். லக்ஷ்மணனுக்கு ராவணனிடம் இருந்து உபதேசம் பெற விருப்பமில்லை என்றாலும் ராமரின் சொல்லை தட்ட இயலாமல் ராவணனின் தலைக்கு அருகில் சென்று சிறிது நேரம் காத்திருந்தார். ராவணன் எதுவும் பேசாமல் இருந்தார். நேரம் கடக்க லக்ஷ்மணன் அங்கிருந்து நகர்ந்தார். ராமரிடம் வந்து நடந்தவற்றை கூறினார் லக்ஷ்மணன். நாம் ஒருவரிடம் பாடம் கற்க செல்லும் போது எப்பொழுதும் அவர்களின் பாதம் இருக்கும் புறமே நிற்க வேண்டும் என்று கூறினார். எனவே லக்ஷ்மணன் மீண்டும் ராவணனின் பாதத்தின் அருகே சென்று பணிவுடன் உபதேசிக்கும்படி வினவினார். ராவணன் இப்பொழுது வாய் திறந்து, லக்ஷ்மணா, நான் கூறும் இந்த வாழ்க்கை ரகசியங்கள் உனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கும் உதவியாய் இருக்கும் என்று கூறி பேசத் தொடங்கினார். ரகசியம் ஒன்று, நல்ல செயல்களை என்றுமே தாமதப்படுத்தாதே, காலமே அதற்கு பதில் தரும் என்றார். ரகசியம் இரண்டு, உன் கருத்துக்களுக்கு எதிர்மறையான கருத்துக்களை சொல்பவரை அருகில் வைத்துக்கொள். அப்போதுதான் நீ செய்யும் நல்ல காரியத்திலும் தவறு ஏற்பட்டாலும் அதை சுட்டிக்காட்ட முடியும். ரகசியம் மூன்று, சமையல்காரன், காவல்காரன், உன்னுடைய சகோதரன் இவர்களை பகைத்துக் கொள்ளாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் உன்னை வீழ்த்தும் சூட்சமம் அவர்களுக்கு நன்கு தெரியும் என்று கூறி லக்ஷ்மணனை வாழ்த்தி அனுப்பினார்.